Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான வெங்காய வடை தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி ஒரு 3 வெங்காயம் எடுத்து மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்துருக்கிறேன். எடுத்து நல்லா இந்த மாதிரி நீள நீளமாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா இந்த மாதிரி அழுத்தி பிசைஞ்சு விட்டுறலாங்க. வடைக்கு தேவையான அளவு உப்பையும் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா அழுத்தி பிசைஞ்சிடலாம். நம்ம இந்த மாதிரி அழுத்தி பிசையும் போது உங்களுக்கு கொஞ்சம் தனித்தனியாக இந்த மாதிரி தனித்தனியாக வந்துடும். இப்போ உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சுங்க. பாருங்கள், இந்த மாதிரி தனித்தனியாக இருக்கணும். இப்போ நம்ம இந்த ஒரு மிக்சிங் பவுலில் இதை சேர்த்துடலாம். நம்ம கையாலேயே மிக்ஸ் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும். இப்போ வடைக்கு தேவையான மற்ற பொருட்கள்லாம் சேர்த்துடலாம். நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்து பாருங்கள், இந்த மாதிரி நல்லா இடித்து வச்சுருக்கேன். இப்போ இதை இதில் சேர்த்துடலாம். 2 பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துடலாம். ஒரு துண்டு இஞ்சி எடுத்து இந்த மாதிரி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், சின்ன சின்னதாக. இப்போ இதையும் சேர்த்துடலாம். நறுக்கிய கருவேப்பிலை சேர்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஃபஸ்ட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுறணும். நல்லா கையிலையாவே கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இப்போ அடுத்ததாக 1 கப் அளவு கடலை மாவு சேர்த்துக்கலாம். அரை கப் அளவு, அதே கப்பால் அரை கப் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். அதுக்கு பிறகு நம்ம பத்தலைன்னா தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா அந்த வெங்காயத்தில் நல்லா மாவெல்லாம் நல்லா ஒட்டுற மாதிரி நல்லா அழுத்தி பிடிச்சி பிசைஞ்சு விடணும்.
இப்போ அடுத்ததாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சூடான எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம எந்த எண்ணெயில் வடை பொரிச்சு எடுக்க போகிறோமோ அதே எண்ணெயில் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், வடைக்கு ரெடியாக மாவு பிசைஞ்சாச்சுங்க. இப்போ நம்ம வாழை இலையில கூட நம்ம தட்டி எடுத்துக்கலாம். இல்லை நம்ம கையிலே கூட நம்ம தட்டி போட்டுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக மாவு எடுத்து நீங்கள் சின்னதாகவோ பெருசாகவோ அந்த மாதிரி எண்ணெயில் தட்டி போட்டுக்கலாம். இப்போ இதை எடுத்து எண்ணெயில் போட்டுடலாம். பாருங்கள், இப்போ எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் இருக்குது. இப்போ நம்ம வடையை தட்டி போட்டுடலாம். ரொம்ப கொதிக்க கொதிக்க எண்ணெய் இருந்தது அப்படின்னா ரொம்ப அளவுக்கு அதிகமான சூட்டில் நம்ம போட்டோம்னா மேலே மட்டும் வேகும், உள்ளார வந்து வேகாமல் அப்படியே இருந்துடும். இப்போ இது ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கு பிறகு அடுத்த சைடு திருப்பி போட்டுக்கலாம். மிதமான தீயில வச்சு தான் நல்லா வேக விடணும். இப்போ நம்ம இது ஃபஸ்ட்டு போட்ட வடை, அதனால் கொஞ்சம் திருப்பி போட்டுடலாம். இந்த மாதிரி மிதமான தீயில வச்சு தான் நம்ம வேக விடணும். அப்போ தான் வெளியிலையும் நல்லா வேகும், உள்ளாரையும் நல்லா வெந்து வரும். இப்போ வடை ரெண்டு சைடுமே நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இப்போ அதே மாதிரி மீதம் இருக்கிற மாவையும் நம்ம வடை தட்டி போட்டுடலாம்.
இப்போ இதுவும் ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கு பிறகு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு சுவையான சுட சுட வெங்காய வடை ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வந்து கலருக்காக எதுவுமே சேர்க்கலை, மிளகாத்தூள் மட்டும்தான் நம்ம சேர்த்துருக்கோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த மாதிரி நமக்கு வெளியிலையும் நல்லா வேகணும், உள்ளரையும் நல்லா வேகணும். அதுக்கு வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம நல்லா வேக விடணும். டீ கூட இந்த மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் செஞ்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ஈஸியாக ரெடி பண்ணக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் தான் இது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.